தமிழ்நாட்டை பொறுத்தவரை காவிரி நதி நீராக இருந்தாலும் சரி, கச்சத்தீவு விவகாரம் இருந்தாலும் சரி, முல்லை பெரியாராக இருந்தாலும் சரி, விவசாய மக்களை வஞ்சித்து துரோகம் இழைத்து தன் சுயநலத்துக்காகவே திராவிட முன்னேற்ற கழக அரசுகள் இருந்த சூழ்நிலையில் திரு மு கருணாநிதி அவர்களும் அதற்கு பிறகு தொடர்ச்சியாக திரு மு க ஸ்டாலின் அவர்களும் தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை தாரை வார்த்து கொடுத்து தமிழ்நாட்டு மக்களையும் குறிப்பாக விவசாய மக்களையும் வஞ்சித்தவர்கள் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள். திராவிட முன்னேற்ற கழக திரு மு கருணாநிதியும் திரு ஸ்டாலினும் அவர்களும் ஆவார்கள். குறிப்பாக டெல்டா மாவட்ட விவசாயிகள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு காலகட்டத்தில் அன்றைய மத்திய அமைச்சராக இருந்த டி ஆர் பாலு அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அன்றைக்கு மத்திய அமைச்சராக இருந்த டி ஆர் பாலு அவர்கள் அன்றைக்கு மாநிலத்திலும் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் மத்திய அரசில் அங்கம் வகித்த திமுக மூத்த அமைச்சர் திரு டி ஆர் பாலு பெருமிதத்தோடு என்ன சொன்னார்னா, மீத்தேன் எரிவாயு திட்டத்தை தமிழ்நாட்டின் டெல்டா பகுதிகளிலிருந்து செயல்படுத்த மத்திய அரசின் ஒப்புதலை நாங்கள் பெற்றதில் பெருமை கொள்ளுகின்றோம். இது வந்து திமுகவுடைய ஒரு வரலாறாகவே இது நிச்சயமா நாங்க பார்க்கிறோம், ஒரு ஹிஸ்டாரிக்கல் அப்படின்ட்டு எதை விவசாயிகளை வந்து வஞ்சிக்கின்ற, விவசாயிகளை வந்து பால்படுத்துகின்ற, டெல்டா மாவட்டங்களை பால்படுத்துகின்ற இந்த திட்டத்தை அன்னைக்கு வந்து அவ்வளவு பிரைஸ் பண்ணி திரு டி ஆர் பாலு பேசுறாரு. பின்னால் நான் வீடியோ வந்து காமிக்கிறேன் அவர் என்ன பேசுறான்றதை. டெல்டாவை பாலைவனமாக்கும் மீத்தேன் எடுக்கும் முயற்சிக்கு அன்றைக்கு யார் வந்து அன்னைக்கு துணை நின்றது? அன்னைக்கு இதே ஸ்டாலின் அன்றைக்கு துணை முதலமைச்சர், அன்றைக்கு தொழில்துறை அமைச்சர். துணை முதலமைச்சராக இருந்து தொழில்துறை அமைச்சர் அமைச்சராக இருக்கும்போது ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு காலகட்டத்தில் ஜனவரி மாதம் கிரேட் ஈஸ்டர்ன் எனர்ஜி நிறுவனத்தோட புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டது யார்? நாங்களா போட்டோம்? ரெண்டாயிரத்தி பதினொன்னு ஜனவரி மாதம் புரிந்துணர்வு போட்டு போட்டு அன்னைக்கு விவசாய விவசாய டெல்டா மாவட்ட விவசாயிகளுடைய அவருடைய அந்த உரிமைகள் அதை பாலைவனமாக்கும் முயற்சியில அன்னைக்கு டி ஆர் பாலு சொல்லி அதுக்கு நடைமுறைப்படுத்தி புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டது அன்னைக்கு ஸ்டாலின் அன்னைக்கு ஒப்பந்தம் போட்டாங்க. டெல்டா பகுதியை சார்ந்த விவசாயிகள் எல்லாம் இதற்கு என்ன ஒத்துக்கவே இல்லை. எந்த காரணம் கூட நாங்கள் வந்து இதை ஏற்றுக்க முடியாது, இது பாலைவனமாக்கும் முயற்சி, திமுக இந்த ஒரு பாலைவனமாக்கும் முயற்சியை நாங்கள் கடுமையாக எதிர்க்கிறோம் என்று சொல்லி ஒரு பெரிய அளவுக்கு போராட்டங்கள் எதிர்ப்பு இதற்கெல்லாம்.
அப்ப டெல்டா மாவட்ட விவசாயிகள்லாம் என்ன பண்ணாங்கன்னா, அன்னைக்கு முதலமைச்சராக இருந்த அண்ணன் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்களை சந்தித்து அவரிடம் கோரிக்கை வைக்கிறாங்க. பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக, புரொடெக்டட் ஜோனாக இந்த டெல்டா மண்டலம் இருக்கணும், அதுக்கு நீங்க ஏற்பாடு செய்யணும்னு சொன்னோம்னா உடனடியாக அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் சட்ட வல்லுநர்களோடு கலந்து ஆய்வு செய்து கலந்தாய்வு செய்து கலந்து ஆலோசித்து அதை வழிமுறைகளையும் எல்லாம் ஆராயப்பட்டு அதன் அடிப்படையில் பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபது நல்லா ராமச்சி பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபது அண்ணன் எடப்பாடி அன்னைக்கு முதலமைச்சராக எழுதிய முதலமைச்சராக இருந்து எழுதிய நேர்முக கடிதத்தை கடிதத்தை அன்றைக்கு மத்திய அமைச்சராக இருந்த வனம் மற்றும் சுற்றுச்சூழல் அமைச்சராக இருந்த திரு பிரகாஷ் ஜவடே ஜவடேகர் அவர்களை நானும் அதே போல தமிழக அரசின் மூத்த அதிகாரி, குறிப்பாக இப்போ சீஃப் செக்ரட்டரி இருக்காரு திரு முருகானந்தம், இண்டஸ்ட்ரி செக்ரட்டரி, அவரே சாட்சி இது, அவரை தான் கூட வந்தார் எங்க கூட. அதே போல வந்து அன்னைக்கு வந்து அந்த வேளாண் துறை செயலாளராக இருந்த திரு ககன் சிங் பேடி அவரும் தான் வந்தார். வந்து அன்னைக்கு வந்து நேரில் சந்திச்சு வழங்கணும். அதாவது வந்து விவசாயிகள் இதை ஏற்றுக்கல, அது ப்ரொடெக்டட் ஜோனா ஒரு பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக இது வந்து அறிவிக்கணும், அது வந்து அவங்களோட உணர்வை நாங்கள் தெரிவிக்க சொல்லி அந்த கடிதம் அன்னை எழுதிய கடிதத்தை இது வந்து கிட்டத்தட்ட வந்து இந்த கடிதம் கூட பாரு, எப்போ பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபது இந்த கடிதம் எழுதப்பட்டது. இதை வந்து கொண்டு போய் பிரகாஷ் ஜவடேகர்கிட்ட கொடுக்குறோம். அவர் அந்த கடிதத்தை வாங்கிட்டு சொல்லிட்டார், தெளிவாக சொல்லிட்டார், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி, சட்ட அட்டவணையின்படி ஏழின்படி வேளாண் துறை மாநிலப்பட்டது. It is in the state list. அதாவது வந்து முழுக்க மாநில பட்டியல் இருக்கிறதால மாநில அரசே வந்து இதை சட்டம் இயற்றலாம் அப்படின்ற அந்த கருத்து தெரிவித்து அதன் அடிப்படையில், அந்த கருத்தின் அடிப்படையில் தான் இங்கே வந்து ஒரு சட்டம் வந்து மசோதா வந்து நம்முடைய இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபது அன்று சட்டமன்றத்தில் அப்போதைய முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் தனி தீர்மானமாக கொண்டு வந்து நிறைவேற்றினார். பிறகு தனி தீர்மானம்ன்றது ஒரு மசோதா. அந்த சட்ட மசோதா ஆளுநர் ஒப்புதல் எப்ப கொடுத்தாருன்னா இருபத்தொன்னு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபது வந்து ஆளுநர் ஒப்புதல் ஒப்புதல் கொடுத்து கெசட்லயும் நோட்டிபிகேஷன் வெளியாச்சு. இவ்வளோ பெரிய ஒரு வரலாற்று உண்மை. டெல்டா மாவட்ட விவசாயிகளுடைய உரிமையை பாதுகாப்பது, நம்முடைய டெல்டா மாவட்டம் வந்து முழுமையாக பாலைவனம் பாலைவனமாகாமல் திமுகவால் பாலைவனமாக்குகின்ற அந்த முயற்சியை தடுத்து நிறுத்து, திமுக பொறுத்தவரை பாலைவனமாக்கும் முயற்சியில் ஈடுபட்டது. ஆனால் அதை முழுமையாக தடுத்து நிறுத்தியது இந்த கெசட் நோட்டிபிகேஷன். இது கிட்டத்தட்ட வெளியிடப்பட்டது act number eleven of twenty twenty, act number eleven of twenty twenty இருபது இருபதுல சட்டமாக்கப்பட்டது. ஒரு பாதுகாப்பும் அம்மாவுடைய அரசுல, ஆனால் எடப்பாடியுடைய ஆட்சி காலத்தில் ஆனால் எடப்பாடியார் வந்து ஒரு மசோதா முன்மொழிந்து சட்டமாக்க கவர்னர் ஒப்புதல் பிறகு சட்டமாக்கப்பட்டு கசட் நோட்டிபிகேஷன் வெளியிடப்பட்டது. பிறகு இப்ப இரண்டு நாட்களுக்கு முன்பு நாடாளுமன்றத்தில் தற்போதைய வனம் மற்றும் சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் சார்பாக எந்த கடிதம் பெறவில்லை என்று தெரிவித்தார் என்ற செய்திகள் உலா வந்துள்ளன. இது வந்து உண்மைக்கு மாறான ஒரு செய்தி. இது எந்த நிலையிலும் வந்து இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த கடிதத்திலே என்ன சொல்லியிருக்குன்னா, இக்காலஜிக்கல், அது என்ன இக்காலஜிக்கல் சென்சிட்டிவ் ஜோன். அந்த கடிதத்தில் அக்ரிகல்ச்சர் மென்ஷன் பண்ணல, இக்காலஜிக்கல் சென்சிட்டிவ் ஜோன் தான். இக்காலஜிக்கல் சென்சிட்டிவ் ஜோன்னா ஒரு பறவைகள் பறவைகள் சரணாலயம், அதே போன்று சில அரிய வகை உயிரினங்கள் வந்து பாதுகாக்கப்படுறது. இதை தான் வந்து அந்த கடிதத்தில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனால் எவ்வளோ பாருங்க, மக்களை குழப்பணும். எனக்கு விவசாயிகள் வந்து ஒட்டுமொத்தமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அண்ணன் எடப்பாடியார் பக்கம் இருக்கிறாங்க. அதை இன்னைக்கு வந்து பொறுக்க முடியல. வயிற்றெரிச்சல், நெஞ்செரிச்சல் ஸ்டாலினுக்கும் உதயநிதிக்கும் அவங்க சார்ந்தவங்களுக்கும். உடனே ஐடி விங்க எடுத்தாங்க ட்விட்டர்ல போடு இப்படி ஒரு நியூஸை, சரபங்கா அந்த திட்டத்தை வந்து நிறைவேற்றினால விவசாயிகள் பாராட்டு பண்ணாங்க. ஜீர்ணிச்சிக்க முடியல. அதை திசை திருப்பணும். விவசாயிகள் வந்து ஒட்டுமொத்தமா வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பக்கம், அண்ணன் எடப்பாடியார் பக்கத்துல இன்னைக்கு உறுதுணையாக இருப்பது அவர் கண்ணை உறுத்துது. அல்ல இந்த ஐடிங்க வச்சு ஐடி விங்க வச்சு ஒரு கோழைத்தனமா பிற்போக்குத்தனமா ஒரு தவறான செய்தி இன்னைக்கு வந்து பரப்பிடப்பட்டிருக்காங்க. அப்ப நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது என்ன உண்மை? இதுல டெல்டா மாவட்ட விவசாயிகளுடைய அந்த உரிமையை பறித்து பாலைவனமாக்கும் முயற்சியை எடுத்தது திமுக. ஆனால் அதை தடுத்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அம்மாவுடைய அரசு, அண்ணன் எடப்பாடியார். இதுதான் உண்மை நிலை. ஏன்னா இன்றைய ஆனால் பதினொன்று இருபது பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டு பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி அன்று முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் எழுதிய நேர்முக கடிதத்தை அன்னைக்கு போய் நான் போய் கொடுத்தேன். அன்னைக்கு நானே நேரடியாக மத்திய அமைச்சர் சத்து கடித்த வீடியோ இதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டா வந்து இப்போ வந்து போட்டு காமிக்க போறோம் உங்களுக்கு. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், இது நான் வந்து அண்ணன் எடப்பாடி ஆட்சி காலத்துல விவசாயிகளுடைய அந்த முறையீட்டின் பேர்ல கோரிக்கையின் அடிப்படையில திமுக அந்த பாலைவனமாக்கும் முயற்சியில் எடுத்த நடவடிக்கை சொன்னேன். ஆனா இந்த சட்டத்திற்கு இப்போதைய ஆளும் மாநில அரசு அதை வந்து ஏத்து ஏத்துக்கிறத கூட இந்த ஐடி விங் வந்து முழு சூத்து முழு பூசணிக்காய சோத்துல மறைக்கிற வேலையை இன்னைக்கு வந்து அதை பண்ணிருக்க. ஏத்துப்பாங்களா தமிழ்நாடு? பாருங்க, கிட்டத்தட்ட மத்திய அரசு பொறுத்தவரையில் இந்த இப்போ கரண்ட்ல புதியது ஒரு மூணு சுரங்கங்கள், அதாவது வந்து சேத்தியாத்தோப்பு கிழக்கு, மைக்கேல்பட்டி, வடச்சேரி ஆகிய பகுதிகள் உள்ளது வந்து அறிந்து உடனே வந்து அங்கே வந்து சுரங்கம் தோண்டணும்னு சொல்லிட்டு மத்திய அரசு விரும்புது. அதுக்கு வந்து இப்போ இருக்கிற முதலமைச்சர் வந்து பிரதமர் கடிதம் எழுதுறார். யார் சொன்னது? யாரு? திரு தங்கம் தென்னரசு. அந்த வீடியோவும் போட்டு காமிக்கிறோம் இப்போ நாங்கள். அதுக்கு என்ன சொல்றாரு? இத்தகைய அறிவிப்பை நிலக்கரி அமைச்சகம், யாரு நான் சொல்றது என்னன்னா முழுசா அவர் வந்து சட்டமன்றத்தில் அவர் இது குறித்து வந்து சுரங்கம் அமைக்கக்கூடாது என்ற கருத்தை வந்து அதுக்கு வந்து ஏற்கனவே வேளாண் பாதுகாப்பு சட்டம் தெளிவாக இருக்கின்றதை அவர் இப்போ வந்து நம்ம ஐடி விங் செயலாளர் போட்டு காமிப்பார். ஆனால் அதனோட கிஸ்டை மட்டும் நான் சொல்றேன். தென்னரசு பேசுந்த மத்திய அரசின் இத்தகைய அறிவிப்பை நிலக்கரி அமைச்சகம் வெளியிடுவதற்கு முன்பு தமிழக அரசிடம் கலந்து பேசாமல், ஒப்புதல் அனுமதி பெறாமல் தன்னிச்சையாக அறிவித்த துரதிருஷ்டம் என்றும் குறிப்பிட்டு, அரியலூர் மைக்கேல்பட்டி என்பது அதிகமாக நெல் விளையும் பகுதி என்று குறிப்பிட்டுள்ள முதல்வர் அந்த கடிதத்தில், முதல்வர் இப்ப இருக்க முதல்வர், அந்த கடிதத்தில் வேளாண் பாதுகாப்பு சட்ட பிரிவுகளும் சுட்டிக்காட்டி புதிய திட்டங்கள் செயல்பாட்டை மேற்கொள்ளக்கூடாது என்றும் தெரிவித்துள்ளார். அப்ப யார் அக்னாலேஜ் பண்றது இப்போ எங்க சட்டத்துக்கு? திமுக அக்னாலேஜ் பண்ணது இல்ல, கரெக்டு. அவங்க சரியான பாதையில சரியான வழியில ஒரு டெல்டாவை பாதுகாக்கிற அடிப்படையில் அவங்க எடுத்த அவங்க எடுத்த முடிவு தான் கரெக்டு. ஆனால் எடப்பாடியார் கொண்டு வந்த சட்டம் தான் கரெக்டுன்னு சொல்லிட்டு சொல்றதே யாரு? தங்கம் தென்னரசு. அப்படி வந்து உண்மை நிலை இருக்க இன்னைக்கு ஐடிங்க வச்சு ஒரு பொதுமக்கள் மத்தியிலையும் அதே போன்று டெல்டா மாவட்ட விவசாயிகள் மத்தியிலையும் இது போன்ற ஒரு கோயபல்ஸ் பிரச்சாரம் இது எந்த விதத்திலும் எடுபட போறதில்லை. எனவே உண்மை நிலை வந்து மக்களுக்கு வந்து விவசாய மக்கள், விவசாய பெருங்குடி மக்களும் உணர்ந்துள்ள நிலையில் இருந்தாலும் எங்களுடைய கடமை இப்படிப்பட்ட ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு புழுகு மூட்டை ஒட்டுமொத்தமாக அவிழ்த்துவிட்டு இது போன்ற ஒரு மக்களை திசை திருப்புகின்ற, விவசாய திசை திருப்புகின்ற வேலையிலே ஐடிவிங்கும் சரி திமுக ஈடுபட்டால் நிச்சயமாக அது எடுபட போவதில்லை. எனவே உண்மை நிலையை நாட்டு மக்களும் விவசாயிகளுக்கு தெரிவிக்க வேண்டிய அடிப்படையில் தான் இந்த ஒரு கருத்து இங்கே வந்து உங்கள் முன் வைக்கப்பட்டது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அது நீங்க சொல்லுங்க.
சொல்லு. இது இது திரு டி ஆர் பாலு அவர்கள் நேரடியாக ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்கிறாரு, பாருங்க.
சவுண்டு சவுண்டு மேல மேல மேல.
இருவரும் சேர்ந்து நிறைவேற்றுவோம். அவர் அவர் அவரை கேட்க கேட்டு.
அது பெருமையா தஞ்சை மாவட்டத்துக்கு பெரிய அளவுக்கு வந்து வரலாற்று சிறப்புமிக்க திட்டம். அதை இந்த திட்டத்தை வந்து யார் யாரு பழனி மாணிக்கமும் டிஆர் பாலு ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைவேற்றுன்னு சொல்லியிருக்காரு. போதுமா? அடுத்தது
அடுத்து அதன் அடிப்படையில புரிந்துணர்வு ஒப்பந்தம் நேரடியாக அன்றைய துணை முதலமைச்சர் தொழில்துறை பொறுப்பு வகிக்கக்கூடிய அந்த அமைச்சராக இருந்த ஸ்டாலின் அவர்கள் புரிந்துணர்வு ஒப்பந்தத்துக்கு கையெழுத்து போடுறார்.
இது வந்து ஆக்சுவலா ரெண்டாயிரத்தி பதினொன்னு கிரேட் ஈஸ்டர்ன் எனர்ஜி அந்த நிறுவனத்தோட வந்து ஜனவரி மாதம் போடுற ஒப்பந்தம் இது. எம்ஓயு. எவ்வளோ பெரிய அண்ட புழுகம் ஆகாச புழுகம் ஒட்டு மொத்தமாக தமிழ்நாட்டை சீரழித்து விவசாய பெருங்குடி மக்களுடைய வாழ்வாதாரத்தை சீரழித்து கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாமல் இப்படி வந்து ஒரு அபாண்டமாக சொல்றது ஏற்றுக்கொள்ள முடியாது.
ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி
அது சார்ந்து எப்பயுமே அவங்க திட்டங்கள் நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய வளங்களை கொடுக்கறதும் அதே மாதிரி கச்சத்தீவை தாரை வார்க்கிறது, இது மாதிரி தாரை வார்த்துருவாங்க. அதை மீட்கிறது அம்மா ஆட்சியும் அண்ணன் எடப்பாடியாரும் தான் இருக்கிறதுனால அண்ணன் மீட்ட பிறகு அவர் சொல்கிற வார்த்தைகள் இங்க சட்டமன்றத்தில் பதிவு செய்திருக்கக்கூடிய வார்த்தைகள்.
இருபது அன்று தலைவாசலில் நடந்த கால்நடை பூங்கா நிகழ்ச்சியில் தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியமாக காவிரி டெல்டா பகுதி விவசாய நலனை கருத்தில் கொண்டும் தமிழ்நாட்டின் உணவு பாதுகாப்பினை உறுதிப்படுத்திடும் காவிரி டெல்டா மாவட்டங்கள் மற்றும் சில டெல்டா பகுதிகளை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக மாற்றப்படும் என்ற அறிவிப்பை நான் வெளியிட்டேன். அதோடு இல்லாமல் பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபது அன்றே, அதாவது அறிவிப்பின் மறுநாளே, இவ்வறிவிப்பு தொடர்பாக இயற்றப்படும் சட்டத்திற்கு முழு ஒத்துழைப்பு அளிக்க வேண்டி மத்திய அரசிற்கு கடிதம் ஒன்றை எழுதினேன். மேலும் அதனை மூத்த அமைச்சர் திரு மாண்பு அமைச்சர் டி ஜெயக்குமார் அவர்கள் தலைமையில் ஒரு குழு நேரடியாக புதுச்சேரி சென்று அதனை சம்பந்தப்பட்ட மத்திய அமைச்சரிடம் ஒப்படைக்கப்பட்டது.
போதுமா? பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபது எழுதின கடிதம் வந்து முதலமைச்சர் எழுதின கடிதம், அன்றைய முதலமைச்சர் எழுதின கடிதம், அன்றைய எடப்பாடி எழுதின கடிதம். என் தலைமையில் ஒரு குழு மத்திய வேளாண் துறை அமைச்சர் திரு பிரகாஷ் ஜவடேகர் நேரடியாக போய் கொடுத்தோம். எவிடன்ஸ் இருக்கா? அப்போ அடுத்தது போடுப்பா.
கடலூர் மாவட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலக்கரி திட்டத்திற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக
இது தற்போது உள்ள அரசாங்கம் இங்கே இது சார்ந்த விஷயங்கள் குறித்து கொடுத்திருக்கக்கூடிய பதில் சட்டமன்றத்தில்.
தொழில்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் நிதிநிலை அறிக்கை மீதான விவாதத்தில் பேசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் சிந்தனை செல்வன், கடலூரில் நிலம் தோண்டினால் மாவட்டம் முழுவதும் அழிந்துவிடும் என்றும் என்எல்சி விரிவாக்கம் மாவட்டத்திற்கு அச்சுறுத்தலாக இருக்கும் என்றும் தெரிவித்தார். இதற்கு பதிலளித்து பேசிய அமைச்சர் தங்கம் தென்னரசு, கடலூர் மாவட்டம் சேத்தியாத்தோப்பு, வீராணம் மற்றும் பாளையங்கோட்டையில் நிலக்கரி திட்டம் மேற்கொள்ளப்பட்டதாகவும் பெரும் தாதுக்கள் நாட்டிலேயே எங்கு உள்ளது என்பது மத்திய அரசின் கொள்கை முடிவாக உள்ளதாகவும் கூறினார். மேலும் காவிரி டெல்டா பகுதி ஒரு பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்கப்பட்டுள்ளதாக கூறிய அவர், இந்த நிலத்தை தூய்மித்து பரிசோதனை மேற்கொள்வது முழுமையாக நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் பணியை மேற்கொள்ள தடை விதிக்கப்பட்டுள்ளது என்றார்.
இங்க இப்போ நோட் பண்ணிட்டீங்களா? அவரே சொல்றாரு பாருங்க, காவிரி டெல்டா மாவட்டங்கள் வந்து பாதுகாக்கப்பட்ட பகுதின்னு அவரே சொல்றாரு சட்டமன்றத்தில்.
விவசாய நிலங்களை ஒருபோதும் கையகப்படுத்த மாட்டோம் என்றும் குறிப்பிட்டார்.
ம் அதை தான் வந்து ஆக்சுவலாக மூணு மூணு திட்டத்துக்கு, அதாவது வந்து அரியலூர் மைக்கேல்பட்டி, அதே போன்று இது இது சேத்தியாத்தோப்பு கிழக்கு வடச்சேரி, இந்த மூணு வந்து சட்டமன்றத்தில் அது விவாதத்துக்கு வரும்போது இந்த சுரங்கம் தோன்றதுக்கு அப்போ எங்கள் ஆட்சியில் அந்த எடப்பாடியார் கொண்டு வந்த சட்டமே போதுமானது, அதுவே பாதுகாப்புன்னு சொல்லிட்டு அவரே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்காரு. இப்படி வந்து ஒரு உண்மை நிலை இப்படி இருக்க ஒரு கோய பிரச்சாரம் பண்ணி அதில் வந்து ஒரு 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 என்னன்னா ஒரு குறுகிய எண்ணத்தோட ஒரு ஒரு மலிவான விளம்பரத்தின் மூலம் வந்து இன்னைக்கு திசை திருப்புகின்ற வேலை விவசாயிகள் மத்தியிலையும் அதே போன்று பொதுமக்கள் மத்தியிலும் ஈடுபடாது.
அதானி வந்து முதலமைச்சரை சந்திச்சதுக்கும் இந்த விஷயத்துக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
திமுக தரப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, திமுக
எது
அதானி வந்து முதலமைச்சரை சந்திச்சதுக்கும் இந்த விஷயத்துக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
எதுங்க?
இப்ப நீங்க திமுக தரப்பா
இல்லை, இது நான் என்ன சொல்றேங்க, இப்போ இது ரிலேட்டடாக கேளுங்க. இப்போ
அதான்
இது ரிலேட்டடா தான்.
இது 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 வந்து ஆக்சுவலாக வந்து பார்லிமெண்ட்ல ஒரு கொஸ்டின் வந்து டிஎம்கே மெம்பர் ரைஸ் பண்ணி அதை அடிப்படையாக வந்து ஒரு பதில் அவங்க கொடுத்து அது பதிலில் கொடுத்த வந்து எதுவுமே வந்து இந்த பாதுகாப்பு மண்டலம் குறித்து அந்த சட்டத்தை பற்றி எதுவும் சொல்ல, அவங்க சொல்றது பார்த்தீங்கன்னா அந்த வந்து எஸ்சி சட்டம் தான் சொல்கிறாங்க.
கேட்க கேட்குறேன்.
இது இதுதானே இப்போ அதாவது இது ecology eco eco sensitive zone eco sensitive zone அதை பற்றி தான் சொல்கிறாங்க.
E Z E S Z ecological sensitive zone zone.
இது வந்து அக்ரிகல்ச்சர் பற்றியே சொல்ல, அக்ரிகல்ச்சர் பொறுத்தவரை சட்டம் இயற்ற அதிகாரம் மாநில அரசுக்கு உட்பட்டது. ஏன்னா அதில் இது வராத விஷயத்த இந்த மாதிரி வந்து இப்போ இஎஸ்இசட்டை போய் இதில் மிங்கிள் பண்ணி எல்லாம் வந்து கேட்பவன் கேட்டால் கேள்வி நெய் வருதுன்னு கதையா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் எல்லாரும் நம்பிடுவாங்களா இன்னைக்கு? அதனால ஒரு ஒரு முழுக்க முழுக்க வந்து ஒரு கோணி கையில வடிகட்டின ஒரு புழுகுது, மொத்தத்தில் வந்து ஆகாய புழுகு அண்ட புழுகுது, நிச்சயமா எடுபட போறது இல்லை.
இந்த வேளாண்மை வேளாண்மை வந்து மாநில பட்டியல இருக்கனால மத்திய அரசோட கன்கரன்ஸ் வந்து தேவையில்லை. இப்ப
இல்லை, அவ நாங்கள் வந்து சந்திச்ச போது அதானே இப்போ அவர் இப்போ பொதுச் செயலாளர் வந்து அன்னைக்கு வந்து முதலமைச்சர் அந்த காலகட்டத்தில் அவர் எழுதின கடிதத்தை தான் நான் எடுத்துன்னு போய் கொடுத்தேன். கொடுத்தோன்னா அவரே சொன்னதுதான் இது. இது வரை இப்போ இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி அட்டவணை ஏழுல வருது, அதனால மாநில அரசு அதிகாரம் இருக்கு, நீங்களே சட்டத்தை இயற்றலன்னு. அதனால தானே கவர்னர் ஒப்புதல் தராரு. கவர்னர் ஒப்புதல் தந்த பிறகு தானே அது வந்து ஆக்ட் ஆகுது. சரி, மசோதான்றது அசம்பிளியில் இன்ட்ரடியூஸ் பண்றது, அது வந்து மசோதா ஸ்டேஜ். அது கவர்னர் கையெழுத்து போட்ட பிறகு தான் சட்டமாகும். சட்டமான பிறகு தான் அது வந்து கசட்டில் வந்து நம்ம நோட்டிஃபை பண்ண முடியும். அது மசோதா அண்ணன் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி அது கவர்னர் போய் அது வந்து சட்டமாகி இது சட்டமாகி அதன் பிறகு வந்து கசட்டில் நோட்டிஃபிகேஷன் ஆகிருக்கு. ஸோ இவ்வளோ பெரிய ப்ராசஸ் வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா அதை அப்படியே மூடி மறைக்க முடியுமா அது? அதனால் வந்து உண்மை நல்லா இது இல்லை.
மத்திய அரசுக்கு பவர்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கவர்னர் வந்து ஒப்புதல் கொடுத்துருக்க மாட்டாருன்னு சொல்றீங்க.
ஆமாம், கண்டிப்பாக மாநில அரசுக்கு அதிகாரத்துக்கு உட்பட்ட ஒருத்தனால தானே ஒரு ஆளுநரே வந்து பார்த்தீங்கன்னா ஒப்புதல் தராரு. அதனால் இது வந்து எல்லாத்தையோட மூடுங்க. இப்போ ஐடி விங்க இந்த மாதிரி ஒரு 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 விஷம பிரச்சாரத்தை கொண்டு போறாங்கன்னா அவங்க கொஞ்சம் யோசிக்க வேணாம். கொஞ்சம் நம்ம மூஞ்சில நாமளே காரி துப்பிக்கிறோம்லான்ட்டுன்னு கண்ணாடியை பார்க்க சொல்லுங்க. அவங்க இவரு தென்னரசு என்ன சொல்லியிருக்காரு, தங்கம் தென்னரசு, அந்த மூணு த சுரங்கம் வந்து மத்திய அரசு முயற்சிக்கும் போது இது முடியாது, இது காரணம் என்ன, வேளாண் பாதுகாப்பு மண்டல சட்டம் சரியா இருக்கு அப்படின்ற ஒப்புதல் வாக்குமூலம் யாரு, நீங்க தானே கொடுத்தீங்க அதை. அப்ப உண்மை இவ்வாறு இருக்க அதை திருச்சி பேசுறதுல மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க அதை.
இப்போ உங்களுடைய ஐடி விங்களுடைய பங்கு எந்த மாதிரி இருக்குங்க?
ஆ
உங்க ஐடி விங்களுடைய பணி இது எந்த மாதிரி இருக்கும் இதுக்கு?
அது சூப்பரா இருக்க பாத்தீங்களா?
இல்ல இல்ல, இப்ப ஏன்னா இப்ப அவங்க இது பண்ணிருக்காங்க, இப்ப ஆப்போசிட் பண்ணும்போது நீங்க ஏன்னா இப்ப என்னன்னா இப்ப பிரச்சனை என்னன்னா இப்ப நீங்க ஒரு சில இடங்கள்ல ஒரு சில மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய அந்த உட்கட்சி பிரச்சனையை வந்து அதை பெருசாக்கி ஏன்னா எதிர்கட்சியே இல்லாத அந்த மாதிரி பேசிட்டு இருக்க சூழல்ல இப்ப நீங்க களமாடுறதுக்கு ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இருக்கும்போது நீங்க எந்த மாதிரி செயல்பட போறீங்க?
அதெல்லாம் நாங்க அதெல்லாம் வந்து நீங்க வந்து ட்விட்டர் பாருங்க, ஃபேஸ்புக் பாருங்க, இன்ஸ்டாகிராம் பாருங்க, அப்புறம் வாட்ஸ்அப் பாருங்க. எவ்வளவு நீங்க பார்க்கறது இல்லைன்னு நினைக்கிறேன் அன்பழகன்.
ஆமாங்க.
ஐடி இங்க வந்து பாத்தீங்கன்னா பிரமாதமா நெத்தி அடி அடிச்சிட்டு இருக்கு. போதுமா? ஓகே,
இன்னைக்கு சார் ஒரே ஒரு கேள்வி. இன்னைக்கு வந்து தென் மாவட்டங்கள்ல சுற்றுப்பயணத்துல இருக்காரு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின். அவர் நாளைக்கு அவருடைய பிறந்தநாளை முன்னிட்டு இன்னைக்கு பள்ளி மாணவர்கள் எல்லாருமே ஒரு கூட்டமா நிக்க வச்சு அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்ல வச்சிருக்காங்க.
நிக்க வச்சு
இது மாதிரி இந்த செயல்பாடுலாம் எப்படி பார்க்கணும்?
இல்ல, இது உண்மையிலேயே வந்து இப்ப இது இந்த செய்தி தான் முக்கியம், இந்த செய்தி தான் முக்கியம். நாளைக்கு உங்களை சந்திச்சு நான் சொல்றேன். இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா பள்ளி மாணவ மாணவர்லேருந்து அந்த வரவேற்பு நிகழ்ச்சியில் ஈடுபடுத்துன்றது அபத்தமானது, ஏற்றுக்கொள்ள முடியாதது. நிச்சயமாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு அவர் மேல பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே அதுக்குரிய வழக்கம் போடணும் உதயநிதி மேல. ஓகே.